வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் தொடர் போராட்டத்தால் முடங்கிய ஓமலூர் வட்டாட்சியர் அலுவலகம் தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் அரசு பணிகளை புறக்கணித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த போராட்டத்தின் விளைவாக ஓமலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் யாரும் பணியில் இல்லாததால் பெரும்பாலான இருக்கைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. மேலும் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தினால் ஓமலூர் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கு பல்வேறு சான்றிதழ்கள் வழங்கும் பணிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்தை சந்தித்துள்ள நிலையில் பொதுமக்களின் நலன் கருதி தமிழக அரசு உடனடியாக வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
வருவாய்த்துறை அலுவலர்கள் இரண்டு பன்னிரெண்டு நாட்களாக வேலை நிறுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அழைத்து அரசாங்கம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வேலை நிறுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இதனால் வந்து பொதுமக்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். வருமானச் சான்று, பட்டா மாற்றம், மாற்றுத்திறனாளிகள் இது மாற்றுத்திறனாளிகளுடைய எல்லாம் வந்து பா பார்க்க முடியாமலும் அவர்களுடைய சான்றுகள் பெற முடியாமலும் விண்ணப்பம் விண்ணப்பங்கள் கொடுக்க ஆள் வாங்குவதற்கு அலுவலகத்தில் யாரும் இல்லாத இந்த சூழ்நிலையில் இந்த இந்த வேலை நிறுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் என்று சமூக சட்ட ஆலோசனை முறையில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.